இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அங்கே பாருங்கள், அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஹலோ விவர்ஸ், கடந்த இரண்டு தினங்களாகவே ரஜினி மன்ற நிர்வாகிகள் மற்றும் ரஜினி ரசிகர்களிடையே பரவலாக பேசப்படுற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரஜினியோட அரசியல் அறிவிப்பு தாங்க. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அந்த அறிவிப்புல நாடாளுமன்ற தேர்தலில் நான் போட்டியிட போவதில்லை, தமிழக சட்டப்பேரவை தேர்தல் தான் என்னோட இலக்கு. அது மட்டும் இல்லாமல் நாடாளுமன்ற தேர்தலில் என்னோட ஆதரவு எந்த கட்சிக்கும் கிடையாது. மேலும் ரஜினி மக்கள் மன்றத்தின் கொடியையோ பெயரையோ என்னுடைய படத்தையோ எந்த கட்சிக்கும் ஆதரவாக பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம தமிழகத்தோட முக்கிய பிரச்சனையே தண்ணீர் தான். வரவிற்கு தேர்தலில் யார் தண்ணீர் பிரச்சனையை தீர்க்கிறாங்களோ அவங்களுக்கு நீங்க ஆராய்ந்து நல்லா சிந்தித்து ஓட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இந்த அறிவிப்புக்கு பல்வேறு தரப்பினர்களும் கண்டனங்களையும் தங்களது விமர்சனங்களையும் தெரிவித்து வருகின்றனர். இது மட்டும் இல்லாம சில நெட்டிசன்கள் நீங்க பாஜகவிற்கு மறைமுகமாக உதவுகிறீர்கள் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதனை கேட்ட ரஜினி ரசிகர்கள் மிகுந்த வருத்தத்திலும் இருந்தார்கள். ஆனால் இதற்கு ரஜினி தரப்பிலிருந்து எந்த பதிலடியும் வரவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் ரஜினியை மறைமுகமாகவும் நேரடியாகவும் விமர்சனம் செய்ய தவறவில்லை கமல்ஹாசன். இன்று செய்தியாளர்களை சந்தித்த அவர் தண்ணீர் பிரச்சனை தீர்க்கும் கட்சிக்கு வாக்களிக்க ரஜினி கூறியது குறித்து கருத்து தெரிவித்தார் கமல். எந்த தண்ணீர் என்று அவர் சொல்லவில்லையே என்று கிண்டலாகவும் பதிலளித்துள்ளார். மேலும் அவர் பேசுகையில் தனித்து போட்டியிடுவதே மக்கள் நீதி மய்ய கட்சியின் முடிவாக உள்ளது என்று கூறியிருந்தார். மேலும் தங்கள் கட்சிக்கு மக்களின் பலம் இருப்பதாகவும் யாரோடு சேர்ந்தால் பணம் வரும் என்று நாங்கள் யோசிக்கவில்லை என்றும் கூறியிருக்கிறார். மேலும் இந்த தகவலை பார்த்தா சௌந்தர்யா விசாகன் அவர்கள் அப்பாவோட நெருங்கிய நண்பர், நீங்க நீங்க போய் இப்படி கருத்து தெரிவிச்சிருக்கலாமா, ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த கமெண்ட்டுக்கு சில நெட்டிசன்கள்லாம் இதெல்லாம் அரசியல்ல சகஜம் அப்படிங்கிற மாதிரியும் எதிர் கமெண்ட் சொல்லியிருக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் இந்த தகவலை கேட்ட ரஜினி ரசிகர்கள் அத்தனை பேருமே ரொம்ப அப்செட்லேயே இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப கோவத்துலேயும் இருக்கிறாங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.